ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பட்டர் முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு நான் காட்டுறேங்க. இது கிருஷ்ண ஜெயந்தி வருது இல்லையா? கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம இது கண்டிப்பாக செய்வோம் பட்டர் முறுக்கு. இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸிங்க செய்கிறது. வீட்டில் இருக்கிற பொருள் வச்சே நம்ம செய்யலாம். அதுவும் இல்லாமல் நம்ம இது செஞ்சு வச்சோன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பட்டர் முறுக்கு செய்கிறது எப்படின்னு நான் இன்றைக்கி காட்டிடுறேன் வாங்க. ஃபஸ்ட் டைம் என் சேனல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ முறுமுறுன்னு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு இந்த பட்டர் முறுக்கு. ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதுக்கு தேவையான பொருள் கூட ரொம்ப ரொம்ப கம்மி, ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப்பு பொட்டு பொட்டுக்கடலை போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு பவுடர் ஆக்கிக்கோங்க. சூப்பர் ஃபைனாக இந்த மாதிரி சாஃப்டாக பவுடர் ஆக்கிக்கணும். இது வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எப்போவுமே ஒரு பங்கு அரிசி மாவு எடுக்கிறோன்னா கால் கப்பு வந்து பொட்டுக்கடலை மாவு நம்ம எடுக்கணும். நீங்கள் எ எவ்வளோ மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்களோ, நாலு கப் எடுக்கிறீங்கன்னா ஒரு கப்பு பொட்டுக்கடலை மாவு போட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துருக்கிறதுனால கால் கப்பு பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். இது எப்படி கணக்குனா ஒன்றுக்கு முக்கா கால் கப்பு கணக்கு போட்டுக்கணும். இப்போ நான் வந்து ரெண்டு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன், அரை கப்பு பொட்டுக்கடலை மாவு எடுத்திருக்கேன். ரெண்டு கப்புக்கு அரை கப்பு இந்த மாதிரி எடுத்துகிட்டு நல்லா சலிசிக்கோங்க. இது வந்து இதில் மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டியாக நம்ம போட்ட பொட்டுக்கடலை மிக்சியில் ப இது படாமல் இருக்கிறதெல்லாம் சலிச்சிட்டு எடுத்துடுங்க. அப்புறமா இதில் எள்ளு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் எள்ளு. எள்ளு வந்து கருப்பு எள்ளு வேணாலும் போட்டுக்கலாம். அப்புறம் பெருங்காயத்தூள் கண்டிப்பாக போடுங்க. பெருங்காயத்தூள் அப்போ தான் இது சூப்பராக இருக்கும். அப்புறமா நான் சொன்ன மாதிரி பட்டர் முறுக்கு இல்லையா, இதில் ஒரு பெரிய ஸ்பூன் பட்டர், நல்லா ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற பட்டர் எடுத்துக்கோங்க, வெண்ணெய் எடுத்துக்கோங்க. இது வந்து ரொம்ப ஃப்ரிட்ஜில் இருக்கிறது உடனே போட்டிங்கன்னா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுறது கஷ்டம், சிரமமாக இருக்கும். அதனால் ரூம் டெம்பரேச்சரில் வச்சுட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ருசிக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த பட்டர் அப்புறம் உப்பு இதெல்லாம் நம்ம ஜீரகம் ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த பட்டர் இந்த மாவு ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு முறுக்கு முறுமுறுன்னு வரும். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட பட்டர் நல்லா இந்த மாவில் மிக்ஸ் ஆகிடுச்சி. நம்ம போட்ட உப்பு, ஜீரகம் அப்புறம் இதெல்லாம் இது வந்து இந்த மாதிரி கையில் பிடிச்சா இந்த மாதிரி நல்லா ஒரு உருண்டையாக வரணும். நல்லா கரெக்டான பதம் தான் இருக்குது. இப்போ நம்ம இதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டு மாவு மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இது வந்து ரொம்ப கெட்டியாக வேண்டாங்க, ஒரு மாதிரி நம்ம பூரி மாவு பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் மாவு பிசைஞ்சிக்கோங்க.
நீங்கள் நிறைய முறுக்கு பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த பட்டர் எல்லா மாவில் போட்டு கலக்கி வச்சிட்டோம் இல்லையா, அது தனியாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு நீங்கள் பிசைஞ்சு முறுக்கு செய்யுங்க. இல்லைன்னா நம்மளுக்கு முறுக்கு வந்து க கரெக்டாக கலர் வராது, ஒ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் வரும். அதே மாதிரி நம்மளுக்கு மாவும் இது இருக்கிற மனால நம்மளுக்கு மா முறுக்கு வந்து நமித்து போன மாதிரி வரும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கலந்துட்டு நீங்கள் அப்பப்போ புளிஞ்சு இது பண்ணிக்கோங்க. ஆனால் அன்றைக்கே பண்ணிடணும். இது மாவு மிக்ஸ் பண்ணிவிட்டு பட்டர் மிக்ஸ் பண்ணிட்டு ரொம்ப நாள் வைக்க முடியாது, அன்றைக்கே பண்ணணும். பட் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வரும். இந்த மாதிரி முள்ளு முறுக்கு அச்சு தான் நாங்கள் நாங்கள் எடுத்திருக்கேன். இப்போது இதில் நம்ம மாவு நிரப்பிட்டு நல்லா ஒரு ச கரண்டியில் நல்லா ஃபஸ்ட்டு புழிஞ்சிக்கோங்க. அப்புறமா நீங்கள் எண்ணெயில் போட்டுக்கலாம். உங்களுக்கு பெரிய பெரிய முறுக்காக சுட்டிடலாம் அந்த மாதிரினா டைரெக்டாக நீங்கள் ஆயிலவே இது பண்ணிடலாம். பட்டர் முறுக்கு மாதிரி சின்ன சின்ன துண்டு துண்டாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கூட நீங்கள் ஆயிலில் டைரெக்டாக இது புழிஞ்சிடலாம். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நல்லா ஒரு கரண்டியில் புழிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும், கை இதாகாமல். நீங்கள் டைரெக்டாக எண்ணெயில் கூட அப்படியே புழிஞ்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லா முறுக்கும் செஞ்சுட்டு நம்ம ஸ்டவ் வந்து எப்போவுமேங்க இந்த முறுக்கு பண்ணும்போது மீடியம் இல்லைன்னா மீடியமுக்கும் கொஞ்சம் கம்மியாக தாங்க வைக்கணும். ஹையில் வைக்கவே வைக்கக்கூடாது. மேலே மாவு நல்லா கலர் வந்துடும், ஆனால் முறுக்கு வந்து முறுமுறுன்னு இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முறுக்கு போட்டுட்டு மீடியம் ஃப்ளேம் இல்லைன்னா அதுக்கும் கம்மியாக ஒரு சிம்மில் கூட வச்சுக்கோங்க. நீங்கள் வச்சுட்டு இந்த சலசலப்பு இருக்கு இல்லையா, நம்ம இப்போ முறுக்கு போட்ட உடனே எப்படி பபிள்ஸ் பபிள்ஸாக மேலே தெரியுது, அது எல்லாம் அடங்கிடணும். அப்போ தான் நம்மளுக்கு முறுக்கு நல்லா வெந்திருக்கு, நல்லா சா ஃப்ரை ஆகிருக்குன்னு ஒரு இதுங்க. நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இப்படி இருக்கு இல்லையா, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சலசலப்பே இல்லை பாருங்கள். இப்போ தான் நம்மளுக்கு இந்த முறுக்கு நல்லா கலரும் வந்துடுச்சு. இப்போ இந்த முறுக்கு நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இது எடுத்துடலாம். நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம். நிறைய நாளே இருக்கும். இது நீங்கள் கிருஷ்ணருக்கு நல்லா நைவேத்தியம் வச்சுட்டு சாப்பிட வேண்டியது தான். சூப்பரான பட்டர் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படியே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் விஜி.